அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன வழக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து ஒரு பாட்டு பாடினதுக்காக சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் வந்து அவரை நீதிபதி முன்பு அவரை ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. ஆனால் நீதிபதி வந்து எதுக்காகலாம் சிறையில் அடைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீமான் அவர்கள் வந்து மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் குறித்து ஒரு பாடல் பாடியிருந்தார். அந்த பாடலில் வந்து சரண் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அங்கே இடம்பெற்றிருக்கும். அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அதன் பிறகு, அதாவது இந்த சர்ச்சைக்கு பிறகு, என்கின்ற வார்த்தை ஒரு சமூகத்தை சார்ந்தது, எனவே இழிவாக இனி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் அந்த பாட்டை பாடியிருந்தார். அந்த பாடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இன்னமும் எடுக்கப்படாமல் அப்படியே தான் இருக்கு. ஸோ அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் அந்த பாடல் பயன்படுத்தப்பட்டது. அந்த பாடலை மேற்கொண்டு தான் சீமான் அவர்களும் பாடியிருந்தார், சாட்டை துரைமுருகன் அவர்களும் பாடியிருந்தார். ஸோ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த பாடல், அதாவது அவர் அன்னைக்கு பாடின பாட்டுக்கு இப்போ வந்து என்ன பண்றாங்க, SC/ST இந்த பிரிவின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழே வந்து இவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆணையம் வந்து காவல்துறைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஸோ இதில் வந்து சீமான் கைது செய்யப்படுவதற்கான எந்த முகாந்தாரமும் இல்லை. ஏன் அப்படின்னாக்கா அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவர் வந்து இழிவாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவர் வந்து ஒரு பாடலாக தான் அதை பாடியிருந்தாரே தவிர அதில் வந்து அவர் எந்த இடத்துலையும் இழிவாக அதை வந்து பேசவில்லை, அதை வந்து ஒரு கொச்சைப்படுத்தியும் பேசவில்லை. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிஷனர், ஒரு புகார் கொடுக்கக்கூடியவர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அதாவது அந்த சண்டாளன் சொல்றாங்க இல்லையா, அந்த சண்டாளன் அப்படிங்கிற ஒரு சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால் அவர் போயிட்டு நேரடியாக புகார் கொடுத்திருக்கலாம். ஆனால் புகார் கொடுத்தவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது, அவர் வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேற்கொண்டு பாட்டு பாடினார் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட அந்த கருணாநிதி அவர்களை பற்றி. ஸோ அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்கணும், அவரும் அந்த சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து இவரை வந்து கைது செய்வதற்கான இந்த வழக்கில் எந்த ஒரு முகாந்தாரமும் இல்லாவிட்டாலும் கூட, ஆனால் காவல்துறை கைது செய்ய நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் கைது செய்யும். ஸோ சீமான் மீது வந்து பல்வேறு வழக்குகள் வந்து எண்ணிக்கையில் போயிட்டே இருக்கு. ஸோ 10ஓட 1, இது 1 11 அப்படிங்கிற மாதிரி பல வழக்குகள் அவர் மேலே இருந்தாலும் கூட, ஸோ பொது இடங்கள்ல நாகரிகமாகவும் மிகவும் வந்து கண்ணியத்தோடு பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு மரபு அப்படிங்கிறது இன்னைக்கு அரசியல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ அந்த மரபு எல்லாம் எப்போதும் மாண்டு விட்டது. அதனுடைய அடித்தளம் இந்த அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகம் இல்லாமல் முதலில் வந்து அரங்கேற்றம் செய்ததே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றி மிகவும் அவதூறான கருத்துக்களை, காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகளை எல்லாம் மறைந்த கருணாநிதி அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் அவதூறுகளுக்கும் ஆபாசத்திற்கும் பெயர் போன ஒரு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவர்கள் தான் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆபாசமா எப்படி பேசுறது, அவதூறா எப்படி பேசுறது, ஸோ இதை எல்லாமே வந்து இன்று இருக்கக்கூடிய அரசியல் தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுத்தது அவர்கள் தான். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து தவறா பேசிட்டாரு சீமான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஸோ எது எப்படி இருந்தாலும் அரசியலில் நாகரிகம் என்பது வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சமூகத்தை சார்ந்து இழிவுபடுத்துவதோ அல்லது வந்து வசைபாடுவதோ கருத்துக்கள் தெரிவிப்பதோ அவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் கருத்துக்கள் தெரிவிப்பதோ என்பது முற்றிலும் தவறான ஒன்றுதான். இனி வரக்கூடிய இந்த அரசியல் என்பது நாகரிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுமா என்றால் நிச்சயம் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏனென்றால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள், சைதை சாதிக்கு போன்றவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆபாசத்தினுடைய உச்சத்திற்கே போய் இவர்கள்லாம் பேசுறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதையெல்லாம் கண்டுகொள்ளாத திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ வந்து சீமான் அந்த மாதிரி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்படுவதெல்லாம் ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் இந்த உத்தரவு வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் யார் யார் மனதையும் புண்படுத்தவோ எந்த சமூகத்தை இழிவுபடுத்தவோ கூடாது என்கின்ற ஒரு கொள்கையில் இருக்கக்கூடியவர்களோடு நாம் பயணிப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.